ஹாய், வீட்ல சும்மா இருந்தாலே இப்படித்தான் ஏதாவது செஞ்சு திங்கலாம் அப்படின்னு தான் தோணும். அதுவும் ஊர்ல வேற இருந்தாமா குட்டி பசங்களா என்ன வேணும்னு கேட்டதுக்கு ரசகுல்லா வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ரசகுல்லாவா ரசகுல்லாயே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம்னு எடுத்துட்டேன். ஃபர்ஸ்ட் யூடியூப்ல ரெஃபரன்ஸ் வீடியோலாம் பார்த்த பின்னாடி எவ்வளவு ஈஸியா செஞ்சிடலாம் போல, ஒரு 1 hour போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, நம்ம வீட்டுலதான் நிறைய பேர் இருக்காங்களே, 2 லிட்டர் பாலை வாங்கி ஃப்ரிட்ஜ்ல வையின்னு சொல்லி வச்சுட்டேன். இதை செய்யறதுக்குள்ள என் மாமியார் வேற 2 லிட்டர் பாலை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள சும்மா வச்சிருக்கா சும்மா வச்சிருக்கான்னு வரவோ போற மாட்டலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, சிம்பிளான ரெசிபியா தானே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 7 மணி போல செய்ய ஆரம்பிச்சா நடுராத்திரி பேய் வர டைம் வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். பால்ல தண்ணியை ஊத்தி லெமனை பிழிஞ்சு நல்லா பன்னீர் எடுத்துட்டோம்னா நிறைய வரும்னு நினைச்சிட்டு தண்ணியை ஊத்துனா எவ்வளவு பால் இருந்துச்சோ அவ்வளவு பன்னீர் தான் வருது. அந்த பன்னீர் எடுத்து பிசைகிறோம் பிசைகிறோம் பிசைஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு சாஃப்ட்னஸ் வரல. அதுக்கப்புறம் வீடியோ பார்த்து மறுபடியும் மைதாவோ ஏதோ ஒரு மாவை போட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுத்து உருண்டை தட்டி ஜீரா பால்ல போட்டு ஊற வச்சு எடுத்து சாப்பிட்டா அப்பா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. கடைசியில ரசமலாய் இல்லாம ரசகுல்லாவை சாப்பிட்டோம்.